வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து சேரீயில் உள்ள ப்ளவுஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் டிப்ஸு. ஏன்னா சேரீயில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் இப்போல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்சு நிறைய சேரீ வருது. இந்த ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக தைக்கிறவங்க எப்படி தைக்க எப்படி கட் பண்ண அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் தான் இருப்பீங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து எடுத்திருக்கேன். யாருக்குனே தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போடுங்க. அப்படி தெரியாது அப்படின்னா பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு பக்கத்தில் பார்டரில் வந்து கொஞ்சம் கலர் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. பூனம் சாரி ப்ளவுஸ் தான் இது. அந்த பிங்க் கலரில் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு மேலே ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு அந்த ஸ்டோனை வந்து நல்லா அப்படியே ஒரு அஞ்சு ஆறு ஸ்டோன் வந்து சேர்த்து பூ வடிவத்தில் ஒட்டி விட்டுருக்கு. இது வந்து எப்படின்னா நம்மளுக்கு இந்த விளிம்பு பகுதியில் ஒரு மூணு நாலு இன்ச்சுக்கு இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் மூணுலேருந்து நாலு இன்ச்சு கம்மியாக தான் இருக்குது. நடுவில் இருக்கிற இடங்கள் வந்து அப்படியே கேப் விடாமல் தொடர்ந்து அந்த ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்காங்க. இப்போ நம்ம இதை வந்து ரெண்டு கைக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த டிப்ஸு. நீங்கள் எப்படி தைப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அளவு எவ்வளவு இருக்குது அப்படின்ட்டும் பார்க்கலாம். டேப் வந்து நான் வச்சு அளந்து காமிக்க உங்களுக்கு கரெக்டாக அறுபத்தஞ்சு பாயிண்ட் தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம ரெண்டு கைக்கும் எடுக்கணும். அந்த ஸ்டோன் வந்து ரெண்டு கைக்கும் சென்டரில் வர்ற மாதிரியும் எடுக்கணும். எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். கை வந்து ஏற்கனவே லைனிங்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த கை வந்து நம்ம இப்படி வச்சு பார்த்தோன்னா ஒரு கைக்கு போக சைடில் இந்த அளவுக்கு தான் மிச்சம் வருது. அப்போ இதை நம்ம வந்து துண்டு போடாமல் ரெண்டு கைக்கும் எடுக்கவும் முடியாது. இப்படியே எடுத்தாலுமே ஒரு கைக்கு ஸ்டோன் வரும், அப்புறம் இன்னொரு கைக்கு ஸ்டோன் வராத மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து தப்பான முறை தான். இப்போ இதை ரெண்டு கைக்கும் நம்ம ஈக்குவலாக வர்ற மாதிரி எப்படி நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த லைனிங் வந்து ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா இப்போ இந்த பார்டரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்ட போகிறேன். நம்ம நார்மலாக கைக்கு கட் பண்ணும்போது ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிப்போம் பாருங்கள், அதே மாதிரி தான். இது ஒரு பக்கத்தில் வேறு கொஞ்சம் கிராஸாக வேறு இருக்குது. நான் மடிச்சும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ரெண்டு பக்கத்தையும் நேரே பிடிச்சி மடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடிக்கிறேன். நாலு மடிப்பு இருக்குது மொத்தம். இதில் அந்த மேலே ரெண்டாவது மடித்த மடிப்பு வந்து துணி அளவு குறைவாக தான் இருக்குது. அதுக்கு வெளியில் இருக்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. எதுக்காக அப்படி இப்படி மடிச்சிருக்கேன்னா நம்மளுக்கு இந்த சென்டரில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் இருக்குது பாருங்கள், அதில் எந்த கேப்புமே இல்லை, தொடர்ந்து இருக்குது. அதனால் இது இப்படி தான் மடிக்க வேண்டியது வரும். அது அந்த பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஒரு மூணு இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்குது, அதில் வந்து ஸ்டோன் இல்லாமல் இருக்குது. அதனால் நான் அதை அப்படியே விட்டுட்டு இங்கே மடிச்சிருக்கேன். நம்ம இப்படி லைனிங்கை எடுத்து வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் கிளா துண்டு வந்து போடுற மாதிரி தான் இருக்குது மேலே இருக்கக்கூடிய பீஸு.
அப்புறம் அடியில் இருக்கக்கூடிய பீஸுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மொத்தத்தில் நாலு துண்டு வந்து போட்டு இந்த கையை வந்து நான் ஜாயின் பண்ணிட்டு தான் தைக்க போகிறேன். ஜாயின் போடுறதை வந்து நான் தச்சு உங்களுக்கு காமிச்சிறேன். இப்போ இந்த மேலே ஸ்டோன் இருக்கக்கூடிய பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நான் அப்படியே ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு துண்டு தேவைப்படும், ஒரு பக்கத்தில் நாலு இன்ச்சு அளவுக்கு துண்டு வந்து தேவைப்படும். அதில் நான் வந்து ப்ளவுஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு தைக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருந்தாலுமே நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். லைனிங்கில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் நான் கட் பண்ணியிருக்கிறத. இந்த பக்கத்தில் கொஞ்சம் துணி கம்மியாக இருக்குது, இந்த பக்கம் பாருங்கள் நிறைய துணி கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம இதுக்கு வந்து இனிமேல் இந்த சாரியோட கிளாத்தில் துண்டு போட்டு இந்த ரெண்டு பக்கத்தையும் நம்ம கவர் பண்ணி ஜாயின் பண்ணணும். இப்போது நான் கை மட்டும்தான் முதல்ல உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். உடம்பை வந்து இனிமே தான் கட் பண்ணி எடுத்துட போகிறேன். உடம்பெல்லாம் கட் பண்ணி போக மிச்சம் வரக்கூடிய கிளாத் எடுத்து தான் நான் வந்து துண்டு போட போகிறேன். இப்போ தைக்கிறதுக்கு வந்துட்டேன். நல்லா கரெக்டாக மேட்சிங்கான கலரில் ஒரு நூல் வந்து போட்டுடணும். இப்போ நாலு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலு பீஸும் நேரே இருக்கிற மாதிரி பார்த்துடணும். பார்த்துட்டு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுட்டு அரை இன்ச் அளவுக்கு ஒரு கிளாத்தை தையல் போட்டு எடுத்துவிடுவோம். மறுபடியும் ஒரு பதிவு தையல் இந்த இடத்துல போட்டுடணும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம வந்து துண்டு போட்டுடலாம். ஏன்னா ஒரு பக்கத்தில் சின்ன துண்டு வந்துச்சு, ஒரு பக்கத்தில் பெரிய துண்டு வந்து நான் வந்து நாலு துண்டுமே ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி தான் வெட்டியிருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா லைனிங்கை வச்சு தைச்சி முடிப்போம் பாருங்க. அதுக்கு பிறகு எல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணி தைச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு இந்த we cutting இருக்குது பாருங்கள், அது வந்து நல்ல கிளாத்துலேயும் லைனிங்லேயும் ஒன்றா வர்ற மாதிரி பார்த்துடணும். அதுக்கப்புறமா நம்ம அரேஞ்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்கு கிளாத் விட்டுருக்கோம், அதை அப்படியே பிடிச்சி தையல் போட வேண்டியது தான். சென்டர் மட்டும் ரெண்டு கிளாத்துலேயுமே ஒன்றா வர்ற மாதிரி அந்த கட்டிங் கொடுத்துருப்போம் இல்லையா, அதை மட்டும் கவனிச்சுட்டு தையல் போடணும். இப்போ லைனிங்கில் அரேஞ்ச் அளவுக்கு தையல் போட்டதுக்கப்புறமா அப்படியே திருப்பிட்டு லைனிங் வெளியில் தெரியாத அளவுக்கு விளிம்பில் ஒரு தையல் வந்து நான் போட்டுவிட போகிறேன். நார்மலாக நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் ஜாயின் பண்ணும்போது இப்படி தான் போடுவோம். இதை நான் தச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த இடத்துல எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இனி வந்து ரெண்டு கிளாத்தும் சுருங்காத அளவுக்கு சுற்றியும் ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போடணும். ஜாயிண்ட் தையல் போட்டதுக்கப்புறமா லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட போகிறேன்.
கட் பண்ணியாச்சு. சென்டரில் அந்த we cut ஒன்று கொடுத்துருந்தோம் பாருங்க, ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல அதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கை பாருங்கள், சென்டரில் வந்து நம்மளுக்கு அந்த கையோட அந்த பிங்க் கலர் வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஸ்டோன் ஒர்க் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே வந்து ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வர்ற மாதிரி வந்திருக்கு.